Hello friends, Chinna Marumagal சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம தமிழ்ச்செல்வி இங்கே சாவித்திரிக்கும் தாமரைக்கும் ஒரு சவால் விடுறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் நான் டாக்டர் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன வேணாலும் திட்டம் போடுங்க, ஆனால் அதை எல்லாத்தையும் நான் முறியடிச்சிட்டு கண்டிப்பாக டாக்டர் ஆகி காட்டுறேன், உங்கள் முகத்துல எல்லாம் கரியை பூசு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்கிறாங்க. இங்கே சாவித்திரிக்கு பயங்கர கடுப்பு. ஏன்னா தாமரையுமே அடிச்சிட்டாங்க. ஏய் தமிழ்ச்செல்வி, சத்தியமாக அது மட்டும் நடக்கவே நடக்காதுடி, அப்படி நடக்கவும் நான் விடவே மாட்டேன். இப்போது கெடா விருந்துன்னு ஒன்று நடக்குது, அதெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணது தான் எல்லாமே. நீ டாக்டர் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் இப்படி ஒரு ஏற்பாடே பண்ணேன். நீ பாட்டுக்கு மொய் விருந்து வச்சு ஏதோ பிச்சை எடுத்து டாக்டர் சீட்டை வாங்கிடுவ, அதுக்கப்புறம் டாக்டர் ஆகிட்டேன்னா என்னால் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. அதனால தான் அண்ணங்கிட்ட சும்மா தான் ஒன்று சொன்னேன். நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுனால உங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக நான் சாமிக்கு கெடா வெட்டுறேன்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கதையை கட்டி என் அண்ணனவே கூட்டிகிட்டு வந்துட்டேன் பார்த்தியா. உனக்கு கண்டிப்பாக டாக்டர் சீட்டு கிடைக்கவே கிடைக்காது. நீ மொய் விருந்து வைக்கலாம், ஆனால் யாரும் வரமாட்டாங்க, எல்லாரும் கெடா விருந்து வந்து சாப்பிட்டு தான் போக போகிறாங்க. நீ மூக்கை உடச்சிக்கிட்டு தான் போக போகிற தமிழ், சத்தியமாக நீ டாக்டர் ஆகவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்கிறாங்க. ஆமாம்மா, நீ சொல்கிறது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்ல, எங்கள் தமிழ்ச்செல்வி இருந்துட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க என்ன நடக்க போகுதுன்னு, அந்த கடவுள் என் பக்கம் இருக்காரு, கண்டிப்பாக எனக்கு டாக்டர் சீட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு போயிடுறாங்க. இன்னொரு சைடு நம்ம பாட்டிமா இருந்துட்டு தமிழ்ச்செல்வியை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் பாவம், கடன் வாங்கி உடன் வாங்கி மொய் விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கா. அந்த மொய் விருந்துக்கு யாராவது போவாங்களா மாட்டாங்களான்னு கூட தெரியல, எல்லாம் கெடா விருந்துக்கு தான் வருவாங்க. மொய் விருந்து வச்சு அவள் நஷ்டம் தான் பட போகிறா. ஐயோ கடவுளே, தமிழ்ச்செல்விக்கு நீ தான் துணையாக இருக்கணும், அவள் நினச்ச மாதிரி அவளுக்கு டாக்டர் சீட்டு கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டிமா வந்து ரொம்பவே பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டும் இருக்காங்க. சேது வந்து சைலண்ட்டாக ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போது சேதுவை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே நம்ம பாட்டிமா சொல்கிறாங்க, டேய்யா சேது, பாவண்டா தமிழ், அவ ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, அவ ஏதோ ஒரு பொய் சொல்லிட்டாதான், தப்பு தான்ப்பா தப்பு தான், ஆனால் அதை மன்னிச்சு நீ ஏற்றுக்க கூடாதா? இப்போது சாவித்திரியும் தாமரையும் தப்பு செய்யலை, அவங்கள மன்னிச்சு நம்ம வீட்டில் சேர்த்துக்கிட்டோம்ல, அந்த மாதிரி தான் ஏன் பாவம் தமிழ்ச்செல்வி, அவள் மொய் விருந்து வச்சு கஷ்டப்படணுமா என்ன? நமக்கு இருக்கிற வசதிக்கு அவள் தாராளமாக டாக்டர் சீட்டு வாங்கலாம், அம்புட்டு பணம் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் 1,00,000 ரூபாய்க்காக மொய் விருந்து வச்சுருக்கா, அது ஒன்றும் தப்பு இல்லை, மொய் விருந்து வைக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் இப்போது நம்ம தான் கெடா விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோமே, கண்டிப்பாக எல்லாருமே கெடா விருந்துக்கு தான் வருவாங்க, மொய் விருந்துக்கு யாருமே போக மாட்டாங்க. தமிழ்ச்செல்விக்கு 1,00,000 ரூபாய் பணம் தேவைப்படுதான் ஐயா, இப்போது அவள் என்ன ஐயா பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்கே பாருங்க பாட்டி, தயவு செஞ்சு நீங்கள் என்கிட்ட இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ஏற்கனவே அந்த தமிழ் மேலே நான் பயங்கர கோவத்தில் இருக்கேன். அவள் டாக்டர் ஆனால் என்ன ஆகலைன்னா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து சைலண்ட்டாக போயிடுறாங்க. நம்ம பாட்டிமாவுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. இன்னொரு சைடு வசந்தி சொல்கிறாங்க, அடியே பிள்ளை என்னடி எல்லாமே ஆட்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம மொய் விருந்துக்கு யாருமே வரலை, அங்கே பார்த்தியா கூட்ட கூட்டமாக கெடா விருந்துக்கு தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா இருமா, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம், கண்டிப்பாக அந்த கருப்பு சாமி நமக்கு துணையாக நிற்குவார் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ராஜாங்கம் வந்து இன்வைட் பண்ணியிருப்பாங்க அமைச்சரை எல்லாருமே, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே இன்வைட் பண்ணியிருப்பாங்க. அவங்க எல்லாருமே கெடா விருந்துக்கு வராங்க. அதே சமயம் பக்கத்துலேயே மொய் விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுவும் நம்ம தமிழ்ச்செல்வி அப்படின்றதுமே தெரிய வருது. அவங்க வந்து டாக்டர் சீட்டுக்காக 1,00,000 தேவைக்காக தான் இந்த மொய் விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்ற விஷயமும் தெரிய வருது. ராஜாங்கம் கிட்ட பேசுகிறாங்க, என்னங்கய்யா உங்கள் மருமக மொய் விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, 1,00,000 ரூபாய் உங்களால் கொடுத்து அவங்களுக்கு உதவி செய்ய முடியாதா, என்னங்க நீங்கள்லாம் ஒரு அமைச்சரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட உள்ள வேலை பார்க்குறவங்க, அதாவது தலைவருங்க, அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. எங்கள் ராஜாங்கம் எதுவுமே பேச முடியாமல் சைலண்ட்டாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் தலைவரும் அமைச்சர் கூட வந்துக்கிறவங்க எல்லாருமே மொய் விருந்துக்கு போயிட்டு வயிறார சாப்பிட்டு ஒரு 10 பேர்கிட்ட போகிறாங்க. 10 பேருமே ஒவ்வொருத்தரும் 20,000, அதுக்கப்புறம் 10,000, 5,000ன்ட்டு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வச்சுட்டு போகிறாங்க. நம்ம தமிழ்ச்செல்வி கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க தலைவர் இருந்துட்டு, இங்கே பாரும்மா கண்டிப்பாக உனக்கு டாக்டர் சீட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. தமிழ்ச்செல்விக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் சொன்ன வார்த்தை பழிக்கணும் யா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதாவது செஞ்சு வச்ச சாப்பாடு எதுவுமே காலியாகலை. இப்போது தலைவர் அவங்க எல்லாருமே தானே வந்திருந்தாங்க. ஊர் மக்கள் எல்லாருமே கெடா விருந்துக்கு தான் போனாங்க. கெடா விருந்துக்கு வந்த நம்ம தலைவர், அமைச்சருங்க, கூட வேலை பார்க்குறவங்க ஒரு 10 பேர் வந்தாங்க இல்லையா, அவங்க மட்டும்தான் வந்து சாப்பிட்றாங்க. சமைச்சு வச்ச சாப்பாடு எல்லாமே அப்படியே இருக்குது. 10 பேர் மட்டும்தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாக இருக்காங்க. வசந்தி வந்து நம்ம தமிழ்ச்செல்வி கிட்ட சொல்கிறாங்க, என்ன தமிழ், நம்ம சமைச்சு வச்ச சாப்பாடு எல்லாமே அப்படியே மீந்து போயிடுச்சு, இப்போது என்ன தமிழ் பண்ண முடியும், 10 பேர் தான் வந்திருக்காங்க, அவங்க எம்புட்டு பணம் வச்சுட்டு போகிறாங்க, மிஞ்சி மிஞ்சி போனால் 10,000மோ 15,000மோ தேரும், அம்புட்டு தான், இதை வச்சு எப்படி நீ டாக்டர் சீட்டு வாங்குவ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம வசந்தி வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா விடுமா, நம்ம ஊராளுங்க இப்படி மோசம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாருமே கெடா விருந்துக்கு தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்ச்செல்வியுமே ரொம்பவே வருத்தத்தோட இலை எல்லாத்தையுமே அதாவது மடித்து வச்ச எல்லாத்தையும் இலைய வந்து தூக்கிட்டு போய் போட்டு பின்னாடி எவ்வளோ பணம் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு 10,000 20,000 அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. 90,000 கிட்ட சேருது. இதை பார்த்ததுமே தமிழ்ச்செல்விக்கு பயங்கர சந்தோஷம். அம்மா இப்போது வந்துட்டு போனாங்கல்ல, அவங்களே நிறைய நிறைய பணம் வச்சுருக்காங்க, 90,000 கிட்ட சேர்ந்துருக்குமா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே வசந்திக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்னடி புள்ள 10 பேர்கிட்ட தான் வந்தாங்க, இவங்களே இம்புட்டு பணம் வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம்மா, இது ராஜாங்க மாமாவோட கூட வேலை பார்க்குறவங்க தலைவருங்க, அதனால தான் இம்புட்டு பணம் வச்சுட்டு போயிருக்காங்க, நினைக்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, இன்னும் 10,000 மட்டும் எப்படியாவது ரெடி பண்ணி நம்ம டாக்டர் சீட்டு வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம வசந்தியுமே என்கிட்ட சிறுக சிறுக சேர்த்து வச்சுருந்தது ஒரு 5,000 தேருண்டி தமிழ், இன்னும் 5,000 நகை இதை அடகு வச்சு நம்ம ஏதாவது எப்படியாவது புரட்டிக்கலாண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் மீந்த சாப்பாடு எல்லாமே அனாதை ஆசிரமத்துக்கு கொண்டு போயிட்டு கொடுத்துட்றாங்க. அவங்களுமே வயிறார சாப்பிட்றாங்க. அவங்கக்கிட்ட இருந்துமே அவங்களால முடிஞ்சது, அதாவது எதுக்காக இந்த சாப்பாடு செஞ்சீங்க என்ன எதுனால விசாரிக்கிறப்ப தான் மொய் விருந்துன்னு சொல்லிட்டு அவங்களுமே கேள்விப்படுறாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10,000 கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம தமிழ் வந்து வாங்கவே வாங்குறதில்ல. இல்லைங்க, நீங்களே அனாதை ஆசிரமத்தை வச்சு குழந்தைங்களுக்கெல்லாம் வேணுன்றதை வாங்கி கொடுக்குறீங்க, உங்ககிட்டேருந்து எனக்கு வேண்டவே வேண்டாம், இந்த பணத்தை வச்சு குழந்தைங்களுக்கு வேறு ஏதாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் வந்து வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள ஒரு 5,000 பணத்தையும் சின்னதாக ஒரு நகை வச்சுட்ருக்காங்க, அதையும் அடகு வச்சு ஒரு 10,000 புரட்டிடுறாங்க. மொத்தம் 1,00,000 ஆச்சு. இங்கே வசந்தியும் நம்ம தமிழ்ச்செல்வியும் போயிட்டு காலேஜில் ஃபீஸ் கட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்ச்செல்விக்கு டாக்டர் அதாவது டாக்டர் சீட்டுமே கிடச்சிருது. தமிழ்ச்செல்விக்கு பயங்கர சந்தோஷம். இத்தனை நாளாக இதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இனி எனக்கு வேலை கிடச்சிரும், நான் டாக்டர் ஆகிடுவேன், டாக்டர் ஆகிட்டேன்னா அதுக்கப்புறம் இருக்குது எல்லாருக்கும் அப்படின்ற மாதிரி தமிழ்ச்செல்வி இது பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் யாரெல்லாம் சீட்டு வாங்கினாங்களா, யார் யாருக்கு டாக்டர் சீட்டு கிடச்சிருக்கோ அவங்கள எல்லாரையுமே டிவி நியூஸில் சொல்கிறாங்க. இங்கே சாவித்திரியும் தாமரையும் டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது தமிழ்ச்செல்விக்கு டாக்டர் சீட்டு கிடைச்ச விஷயமும் தெரிய வருது. இதை பார்த்த எங்கள் சாவித்திரியும் தாமரையும் பயங்கரமாக வயிறு எறிகிறாங்க. ஐயோ அம்மா பாரும்மா, அந்த தமிழ்ச்செல்விக்கு டாக்டர் சீட்டு கிடச்சிருச்சு, அவள் தான் போச்சு, அந்த தமிழ்ச்செல்வி டாக்டர் ஆயிட்டானா அம்புடு தான், அவள் சரியான ஆட்டம் போடுவாம்மா, எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது நடந்து போயிடுச்சுமா அப்படின்ற மாதிரி இங்கே தாமரை வந்து பயங்கர டென்ஷனில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாவித்திரி வந்துட்டு போச்சு, எல்லாமே நம்ம கையை மீறி போச்சு, இதுக்கப்புறம் அவள் டாக்டர் ஆகிறத யாராலையுமே தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சாவித்திரிக்கிட்டையும் தாமரைக்கிட்டையும் சவால் விடுறதுக்காகவே நம்ம தமிழ்செல்வி வந்து வருவாங்க. என்னை எப்படியாவது டாக்டர் சீட்டு வாங்க விடாமல் தடுக்கணும்னு நினச்சிங்க, அதெல்லாம் நடக்கவே இல்லை பார்த்தீங்களா. கருப்புசாமி என் கூட இருந்தார், என் பக்கம் இருந்தார், அதனால தான் எனக்கு 1 லட்ச ரூபாய் பணமும் சேர்ந்துச்சு, அது மூலமாக நான் டாக்டர் சீட்டையும் வாங்கிட்டேன், நான் உங்கள் முன்னாடி வாழ்ந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்செல்வி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே தமிழ்செல்வியோட அப்பா வந்து பேச வராங்க. ஏம்மா எம்புட்டு நாளைக்கு தான் என் கூட பேசாமல் இருப்ப, உன் கூட பேசணும்னு எனக்கும் ஆசையாக இருக்குமா, ஏதோ நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோமா, உன்னை பெத்த பாவத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழ வராங்க. உடனே தமிழ்செல்வி இருந்துட்டு காலெல்லாம் விழாதீங்க, நீங்கள் பண்ணது தப்புன்னு உணர்ந்துட்டீங்க, ஆனால் இதுக்கப்புறமும் இப்படி ஒரு தப்பை நீங்கள் என்றைக்குமே பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்செல்வியோட அப்பா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருமா, நீ சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்றது தாம்மா என்னுடைய ஆசை, நீ அவன் பேசுகிறது எல்லாத்தையுமே மன்னிச்சிருமா மறந்துடுமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, தேவையில்லாத அட்வைஸ் எல்லாம் எனக்கு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க நேரத்துலேயே சேது வீட்டிலேருந்து இங்கே ஒரு நோட்டீஸ் வருது. அதாவது டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த நோட்டீஸ் தான் இங்கே இந்த தமிழ்செல்விக்கு வருது. தமிழ்செல்வி அதை பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. சேது மாமா இம்புட்டு தூரம் முடிவு எடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மனசு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க.